மாணிக்கவாசகர் வைத்தது தூய அன்பு, அதன் மீது ஒன்றுமில்லை. உத்தரகோசமங்கையில் வருடந்தோறும் மட்டுமே ஆருத்ரா தரிசனம் அன்று சந்தன காப்பை கலைப்பார்கள். அதுபோல திருவாரூரிலே தியாகராஜருடைய பூங்கழல்களை ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே நாம் பார்க்க இயலும். ஆருத்ரா தரிசனம் அன்று மட்டுமே தில்லையம்பலவாணன் வெளியே வருவான். இதெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை அடியார்களுக்கு நிகழ்த்தப்படும். ஆனால் மாணிக்க வாசகருக்காக தியாகராஜ பெருமானே தனது பூங்கழல்களை ஆருத்ரா தரிசனம் இல்லாத நாளில் காட்டினார். உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும். குற்றாலத் தமர்ந்துரையும் கூர்த்தா உன் குறைகளற்கு கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்று மாலும் அயனும் அறிய இயலா திருவடிகளை எனது தலைமேல் வைத்தவனே, உனது பூங்கழல்கள் மலர்களால் மறைக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் காண வேண்டுமே. எனக்கு உற்றார் வேண்டேன், ஊர் வேண்டேன், யார் வேண்டேன், யாருமே வேண்டாம். உன் பூங்கழல்களை கசிந்துருகு பாடுகின்ற அந்த குரல் வலையை மட்டும், உயிரை மட்டும், ஊனை மட்டும் அளித்த தலைவா என்று பாடுகிற பொழுது பூங்கழல்கள் பூக்களை அனைத்தையும் துறந்தெறிந்து தனது பூங்கழல்களை சிவபெருமான் மாணிக்கவாசகருக்காக காட்டி அருளினார். ஆகையால் தூய அன்பை வைத்தால் அந்த விரிசடை கடவுளே நமக்கு அடியாளாக வருவான், அடிமையாக வருவான். அதனால்தான் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனார் புகழ்ந்து பாடுகிறார். ஆகையால் அடியார் பெருமக்களே, மதம் என்ற சிந்தனை வேண்டாம், பிரிவு என்ற சிந்தனை வேண்டாம், பாரபட்சம் என்ற சிந்தனை வேண்டாம். இறைவனை மட்டுமே சரணடையுங்கள். இறைவன் உங்களுக்காக வருவான், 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 வந்து கொண்டே இருப்பான். திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.